வார்டு ஒரு வார்டு தான் இன்னைக்கு அதிமுக வார்டு இருக்குது. அந்த வார்டில் ஒரு ஜேஇயை போட்டு அந்த வார்டில் டிஸ்டர்ப் கொடுக்குறதே இருக்கிறாங்க. இருக்க ஜெயிச்சதே அதிமுக பதினாலு வார்டில் ஒன்று தான். அந்த ஒரு வார்டில் வேலை செய்யக்கூடாது, மக்கள்கிட்ட போகக்கூடாது, மக்கள் பிரச்சனையை பார்க்கக்கூடாது அப்படின்னு நிலையில இந்த அரசாங்கம் இருந்தால் இது எப்படி சரியா வரும்? அந்த ஜேஇயை உடனடியாக மாற்றணும். அந்த ஜேஇயை போட்டு இதில் அரசியல் பண்ணுறாங்க திமுக காரங்க. நீ அரசியல் பண்ணுறதுக்கு இதே நேரம் ஏழை எளிய மக்கள்கிட்ட அதை பார்த்து சீல் வைக்கிறது.
அந்த வீடை விலைக்கு பேசுறாங்க. அதில் அதில் வந்து கேஸ் போட்டு கேஸ் போட்டவருக்கு இந்த ஏஇ அம்மா வந்து என் சொந்தக்காருக்கு விலைக்கு கொடுன்னு சொல்லி விலைக்கு பேசியிருக்காங்க. அந்த ஏஇ அம்மாவுக்கு வேலை, அது வேலை பேசுறது ரியல் எஸ்டேட் வேலையா அந்த ஏஇ அம்மாவுக்கு இருக்கு. ஆ இதோ அவங்களே சொல்லுவாங்க வேலை.
ஆமாங்க சார், எங்க வீடு அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது சார்.
வீட்டுக்காரங்கிட்ட வேலை
இன்னைக்கு நேத்து நாங்க இந்த இடத்துக்கு வரல. என் பேர் மல்லிகா. எங்க அம்மா அந்த இடத்த வாங்கி வாங்கிட்டு வந்து பங்கிட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்க வந்து இப்ப அறுபத்தஞ்சு, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. நான் பிறக்காத முன்னே இந்த வீட்டுல இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு வருஷமா தான் அடிக்கடிக்கு சீல் வைக்கிறேன் சீல், அந்த ரவீந்திரன் தான் சீல் வைக்கிறேன் சீல் வைக்கிறேன் சீல் வைக்கிறேன்றாங்க. நாங்க எப்படிதான் பிழைக்கிறது? எங்க எங்க வீட்டுல கால் உடஞ்ச மனுஷன் அவர் இஷ்டம் தள்ளிட்டு சீல் வச்சுட்டு போயிடுவாங்க சார். அன்னைக்கு
ஏம்மா அதை சொல்லுமா, அந்த கேட்டாங்க
ஆஹ் விலைக்கு கேட்டாங்க. அந்த மாதிரி இப்ப இப்படியே போனா எப்படிதான் எங்களுடைய ஆதம்னா அவன் தான் கேட்கற அளவுக்கு கசம் காசு குடுத்துட்டு போயிடுங்களே. எங்க சொந்தக்காரர் இடம் கேக்குறாங்க, அந்த இடத்த கொடுத்து நீங்க என்ன ரேட் சொல்றீங்கன்னாங்க. நாங்க இருபத்தி ஏழு லட்சம் நான் அந்த இருபத்தி ஏழு லட்சம் வாங்கி தரேன். அவங்க இடிச்சுட்டு அவங்க கட்டி போயிடுவாங்க. அவங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சு, நீங்க எதுக்கு இது பண்றீங்க?
விலை விலைக்கு கேட்டது யாருன்னு தெளிவா சொல்லுவாங்க.
யாரு
யாரு?
அவங்க தான் கேட்டாங்க.
அவங்கன்னா யாருமா?
அதான் யாரு?
அவங்க பேர் ஏ ஏ இப்போ அவங்க மஞ்சுளா.
ஜேஇ.
ஆ
அது சொல்லு நீ.
ஆஹ் அவங்க உங்களால கட்ட முடியல, இடிச்சிட்டு போயிட்டு போல நீங்க கட்டிக்குமான்னு சொன்னாங்க.
என்ன சொல்லி என்னன்னு சொல்லி கேட்டாங்க உங்ககிட்ட?
நாங்க சொன்னோம் எங்களால கட்ட முடியாது, எங்களுக்கு கட்ட சாமர்த்தியம் கிடையாது. அப்புறம் நீ விலைக்கு குடுத்துட்டு போயினேந்திரம்மா பேசாத, அவங்க கட்டி நீ இதோடய வேற எங்கன்னா டாப்பா வாங்கிட்டு போயிடு அடுத்த, அவ்வளவுதான். நீங்க டாப்பா வாங்கி அடுத்த வாங்கி போயிடுங்க. நீங்க நீங்க எதுக்கு இதுக்கு போராட்டம் மல்லடிச்சுன்னு கிடக்குறீங்க? நீங்க இது கட்டிக்கிட்டு அவர் எந்நேரம் அப்படியே எத்தனை வாட்டி சார் சீல் வைக்கிறது?
சீல் எதுக்காக வைக்கிறாங்க? என்ன சொல்லி வைக்கிறாங்க?
அதான் ரவேந்திரன்றாங்க.
இல்ல அதான் நான் சொல்றேன். அதாவது ஒரு நிமிஷம், ரவீந்திரன்றவரோட இடம் அந்த ஒத்த வாடகைக்கு பின்னாடி இருக்குங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அந்த இடத்துக்கு வழி வழி வந்து ஒரு இடத்துல இருக்கு. அவங்க இடத்துல இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி இவங்களுக்கு பேசி அந்த இடத்துல விட்டு கொடுத்தாச்சு. அவர் தொடர்ச்சியா இப்ப என்ன பண்றாரு, அங்க வந்து பட்டா இடத்துல இல்லைன்னு கேஸ் போட்டாரு. ஆனா அது அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட பட்டான்னு ப்ரூவ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, கன்ஸ்ட்ரக்ஷன்ல இவங்க வந்து அப்ரூவல் வாங்கலன்னு கேஸ் போடுறாரு. அதாவது இவங்க வந்து ஒரு பத்துக்கு பத்து இடத்துல தான் இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்ல அப்ரூவல், அதாவது ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட வீடுங்க. அதுக்கு இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில, சென்னை மாநகராட்சியே பதினஞ்சு வருஷம் தான் ஆகுது. அறுபது வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட வீடுக்கு சென்னை மாநகராட்சியில இப்ப கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அப்ரூவல் இருக்கான்னு கேஸ் போடுறாரு. அந்த கேஸ் தொடர்ச்சியா மாநகராட்சியில இருந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸுக்கும் என்ன ஆயிருக்குன்னா கேஸ்ல க வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, அதனால நான் உங்களுக்கு சீல் வைப்பேன்னு பதிமூணு எட்டு அன்னைக்கு சீல் வைக்கிறாங்க. அந்த சீலை தொடர்ச்சியா செக்ரட்டரியேட்ல ஹவுசிங் அர்பன்ல போயிட்டு நாங்க ஓப்பன் பண்றதுக்கு நோட்டீஸ் வாங்கிட்டு வந்தோம். அந்த நோட்டீஸ் பத்து நாளுக்கு ஓப்பன் பண்ணலாம். அந்த நோட்டீஸ் கொடுத்துமே இந்த அம்மாவுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணல, ஐம்பதாயிரம் பணம் கேட்டாங்க. அப்போ இந்த மஞ்சுளா ஏய் பணம் கேட்டாங்க, அதுக்கு ஓப்பன் ஓப்பனே பண்ணல. நான் மன்றத்துல பேசினதுக்கு அப்புறம் தான், கமிஷனர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வீடு ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணி பத்து நாள் டைம், ஏழாம் தேதி ஓப்பன் பண்றாங்க, பதினேழாம் தேதி வரைக்கும் டைம். பதினாலாம் தேதி வரைக்கும் எதுவுமே பண்ணாம நாங்க ஆனா பதினஞ்சாம் தேதி இந்த அம்மா திரும்ப என்ன பண்றாங்க, ஹவுசிங் அர்பன்ல போயிட்டு மேல்முறையீடு பண்றாங்க. என்னன்னா எனக்கு வந்து அப்ரூவலுக்கு என்ன வழி அப்படின்றதுக்காக ஒரு என்கொயரிக்கு மேல்முறையீடு பண்ணி அந்த நோட்டீஸும் மாநகராட்சிக்கு கொடுக்கப்பட்டாச்சு. இதுக்கு நடுவுல ரவீந்திரன் வந்து அந்த அம்மா சீல் ஓப்பன் பண்ணும்போது விலை பேசுது. ரவீந்திரன் வந்து கண்டெம்ட் போறாரு. ரவீந்திரனுக்கு எப்படி மாநகராட்சி பண்ணக்கூடிய நடவடிக்கை தெரியும், ஹவுசிங் அர்பன்ல கொடுக்கக்கூடிய நோட்டீஸை பத்தி தெரியும். அவரு கண்டெம்ட் போட்டாருன்னு சொல்லி நேத்து வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம கண்டெம்ட் போயிட்டாரு, கோர்ட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்லி சீல் வைக்கிறாங்க. இதெல்லாம் இந்த மாநகராட்சி ஆடக்கூடிய நாடகம். கோர்ட்டை வச்சுக்கிட்டு யாரா இந்த மாதிரி ரவீந்திரன் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு கேஸை போட்டு ஏழை மக்களை பாதிப்பு உண்டாக்குறது இந்த மாநகராட்சி பண்ணிட்டு இருக்கு. இது தொடர்ச்சியா நான் எத்தனையோ வாட்டி பேசிட்டேன். இந்த அப்ரூவல் இல்லாத வீடு தொண்ணூறு சதவீதம் இருக்கு. இதுக்கு இந்த அரசாங்கம் முறைப்படுத்தணும் முறைப்படுத்தணும்னு நூறு வாட்டி பேசிட்டோம். ஏன்னா ஒருத்தவங்க கோர்ட்டுக்கு போனா அவங்க வீடு சீல் வைக்கப்படும், இடிக்கப்படும். இதான் எழுதப்படாத நீதியா இருக்கு. இதுக்கு வந்து இந்த ஜோனல் அதிகாரி, இந்த ஏஐ இவங்க வியாபாரம் பண்றதே வேலையை வச்சுட்டு இருக்காங்க. நேத்து ரவீந்திரனை கோர்ட்டுக்கு போக வச்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இந்த அம்மாக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு. ஹவுசிங் அர்பன்ல நாங்க மேல்முறையீடு பண்ணியிருக்கோம்னு சொல்றோம். அதெல்லாம் நீ ஆர்டர் வாங்கினீங்கன்னு கேக்குறாங்க. விதண்டாவாதமா பண்ணணும், சீல் வைக்கணும், இந்த அம்மா கிட்ட இருந்து கட்டாயப்படுத்தி இந்த வீடை விலைக்கு வாங்கணும்.